ஈஷாவின் காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் 6 மாவட்டங்களில் மர விவசாயம் குறித்து பயிற்சி நடைபெறவுள்ளது. ஈஷாவின் காவேரி கூக்குரல் இயக்கம் 20 வருடங்களாக மரங்கள் நடுவதை தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறது. மேலும் மரம் சார்ந்த விவசாயம் குறித்து விவசாயிகளுக்கு நேரடியாக பயிற்சி அளித்தும் வருகிறது. அந்த வகையில் வரும் 7ஆம் தேதி கோவை, திருவண்ணாமலை, தென்காசி, தருமபுரி, திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் பயிற்சி நடைபெறுகிறது. இது தொடர்பாக ஈஷாவின் காவேரி கூக்குரல் இயக்கத்தின் தமிழக கள ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் சென்னை சேப்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மர விவசாயம் குறித்த சந்தேகங்களை விவசாயிகள் தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார்.
நேரடியாக போய் களத்தில் போய் விவசாயிகளுக்கு கைட் பண்ணிட்டு இருக்கோம். 37 மாவட்டம், அதாவது தமிழகத்தில் 36 மாவட்டம், பாண்டிச்சேரி ஒரு மாவட்டம் சேர்த்து 37 மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட முழு நேர பணியாளர்கள் தினம் குறைந்தபட்சம் 300 விவசாயிகளை சந்தித்து அவங்க வந்து மரம் சார்ந்த விவசாயத்தை வந்து அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் நிறைய விவசாயிகள் மரம் சார்ந்த விவசாயத்துக்கு நம்ம காவேரி கூக்குரல் ஆரம்பித்த பிறகு மிகப்பெரிய அளவில் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு நம்ம வந்து 1 கோடி மரங்களை வந்து எளிமையாக நம்மளால் வந்து விநியோகம் பண்ண முடிஞ்சுது.